ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, சட்டென என் பாதத்தை தொடு. மிக அவசர செய்தி நாளை விடியலில் கேட்பாய். கேட்டதும் நன்றி கூற ஓடோடி வருவாய் என் செல்லமே. உன் பல நாள் வருத்தங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், கண்ணீர்கள், புலம்பல்கள் எல்லாவற்றுக்குமே ஒரு முடிவு வந்துவிட்டது. உன் தன்னம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் கிடைத்த கனிதான் அந்த வெற்றி. ஆம் செல்லமே, ஏனென்றால் என் இந்த முருகப்பெருமானின் பாதத்தை தொட்டு விட்டாய் அல்லவா, அதுதான் உனக்கான நல்ல வெற்றியான செய்திகளை உன் முருகப்பெருமான் உன் செவியில் சேர்க்க வந்துள்ளேன். இதை கேட்ட நொடி இந்த முருகப்பெருமானுக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். நீ என்னிடம் மாலை மாலையாக கண்ணீர் விட்டதற்கு பலன் கிடைத்து விட்டது. தாமதமானதற்கு என் மேல் நீ சங்கடப்பட்டிருந்தாலும் சரி, கோபப்பட்டிருந்தாலும் சரி, என் பிள்ளை நீ உனக்கு சில சில காரணங்களால் தான் தாமதம். எல்லாம் தாமதமும் நன்மைக்கு என்று நினைத்து கொள்ள வேண்டும். இதோ என்னை சரணாகதி அடைந்த உனக்கு தக்க நேரத்தில் உன்னை வந்து தூக்கி விடுவேன். நீ நினைத்தது நினைத்தபடி நடக்கப் போகிறது. வாழ்க்கை என்பது நீண்ட பயணம். வாழ்க்கை என்பது நீண்ட பயணம். இந்த நீண்ட பயணத்தில் மேடு பள்ளம், குறுகலான பாதை, அகலமான பாதை, சறுக்கல்கள், முட்கள், காடுகள் அனைத்தையும் நீ கடந்துதான் வர வேண்டும். வழிகாட்டியாக நான் உன் முருகப்பெருமான் நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்பட வேண்டும்? என் கரத்தை இருக்க பற்றிக்கொள். மனம் தளராமல் இரு. கவனம் சிதறாது சிந்தித்து ஒரு ஒரு அடியாக எடுத்து வை. தைரியம் இருந்துவிட்டால் எதையும் தாண்டி வந்து விடலாம். உனக்காக நீ தேடும் பாதையின் முன்னே வழிகாட்டியாகவும் பின்னே பாதுகாவலனாகவும் வந்து கொண்டிருக்கிறேன் உன் முருகப்பெருமான். எதற்காக உனக்கு பயம்? எதற்காக நீ ஏன் கவலைப்படுகிறாய்? எதற்காக கண்ணீர் விடுகிறாய்? உன் மனதில் இப்பொழுது ஒரு கேள்வி நிச்சயம் கேட்க தோன்றும் என்னிடத்தில். முன்னே பின்னே துணையாக வர்றீர்களே, அப்படி இருந்தும் ஏன் எனக்கு துன்பங்கள் வருகிறது என்று கேள்வி கேட்பது சரியே. உன்னுடைய பலமே உன் ஆன்மாதான். இது உன் ஆன்மாவுக்கு நன்றாக தெரியும். ஆனால் மாயை சூழ்ந்த மனம் கொண்ட இந்த மானிட பிறவிக்கு அதன் பலத்தை மறைத்து காட்டுவது இயற்கையே. உன் பலவீனத்தை திரும்ப திரும்ப பலவீனமாக்காமல் உன் ஆன்மாவை பலமாக்கி நான் வெளிப்படுத்துகிறேன்.
உனக்கு கஷ்டத்தை தாண்டி வந்தால்தான் வாழ்க்கை. பிறப்பு என்று இருந்தால் வாழ்வு என்று ஒன்று உண்டு. அதேபோல் வாழ்வு என்றால் கஷ்டம் இன்பம் என்று நிச்சயமாக இருக்கும். இவை யாவும் இயற்கையின் நியதியே. நீ எத்தனை முறை விழுந்தாலும் பரவாயில்லை, தைரியமாக எழுந்திரு, முன்னேறுவேன் என நம்பிக்கையுடன் முயற்சி செய்து எழுந்திரு. அதேபோல்தான் இதுவும் கடந்து போகும் என உன் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த முருகப்பெருமான் உன்னை கைதூக்கி விடுகிறேன். நிச்சயமாக அந்த நேரத்தை நீ இப்போது எட்டி விட்டாய். நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும். இதோ என்னுடைய ஆசை மட்டுமே உனக்கு கைதூக்கி கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் இனி உனக்கு மகிழ்ச்சியான நாள்தான். இனி புலம்பியது எல்லாம் போதும். உன் புலம்பல் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. உன் மனதில் நிம்மதியை நிரப்பப் போகிறேன் உன் முருகப்பெருமான். இதோ உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை அமைத்து தரும் முயற்சியை இப்போது நான் இருக்கிறேன். அந்த முயற்சியில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். சோர்வடையாதே. நீ என்ன எப்போது முருகா என்று மனதால் அழைத்தாயோ மறுகணமே உன் நீண்ட நாள் கோரிக்கைகளும் நீ விரும்பிய வாழ்க்கையும் உனக்கு நிச்சயமாக வழங்குவேன். இது இந்த முருகப்பெருமானின் கடமையாகும். இதை நீ அனுபவிப்பதற்கு கொஞ்சம் காலதாமதமாகும், அவ்வளவுதான். ஆனால் அவசரப்படக்கூடாது, பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் என்னுடைய நாமத்தை மட்டும் மனதில் சொல்லிக்கொண்டே இரு. முருகா முருகா ஓ முருகா முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்று. எந்த தீமையும் அணுகாமல் பாதுகாப்பு வளையமாக நான் உன்னோடு இருப்பேன். உன்னை பற்றி யார் என்ன குறை சொன்னாலும் பேசினாலும் உனக்கு எதிராக எந்த ஒரு செயலையும் செய்தாலோ அதை பற்றி கவலைப்படாதே. நீ எதை ஆசைப்படுகிறாயோ அதை தனியாகவே செய். கூட்டு முயற்சியோடு எதையும் செய்ய வேண்டாம். உன்னுடைய உழைப்பு நிச்சயம் வீணாகிவிடும். இதையே நீ தனியாக செய், பயப்படாதே. உனக்கு பக்கபலமாக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். பாதையில் தவறி போகாமல் கைபிடித்து செல்ல நான் இருக்கும்போது பயமோ பதட்டமோ தேவையே இல்லை உனக்கு. யாரையும் தேடிச் சென்று நீ செய்ய போகும் செயலை சொல்ல நினைக்காதே. நான் இதை செய்யப் போகிறேன், நான் இதை ஆரம்பிக்கப் போகிறேன் என்று யாரிடமும் சொல்ல நினைக்காதே, சொல்லவும் வேண்டாம். அப்படி சொன்னால் அவர்கள் எதிர்மறையாக வேண்டும் என்றே சொல்வார்கள், உன்னை குழப்பி விடுவார்கள். நீ நன்றாக இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும்னு உன் குடும்பம் மட்டும்தான் நினைக்கும். அதனால்தான் இந்த முருகப்பெருமான் சொல்கிறேன், நீ உன் மீது முதலில் நம்பிக்கை வை. அதுவே நீ என்மேல் வைக்கும் நம்பிக்கைக்கு சமமாகும். இனி வரும் தருணங்கள் அனைத்தும் ஜெயிக்கப் போவது நீயாகத்தான் இருப்பாய்.
என்னால் எதுவும் முடியும் என்ற நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் முடியும். காரணம் என்ன தெரியுமா? உன்னுள் இருப்பது நீ அல்ல, இந்த முருகப்பெருமான் நான் தான். நீ நினைக்கும் ஒவ்வொன்றும் நினைத்தபடி ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். வாழ்க்கையில் என் செல்லப்பிள்ளை பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். என் புனிதமான பாதங்கள் மீது உன் பாரத்தை போட்டுவிடு. நம்பிக்கையோடு இரு, உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதுதான் நடக்கும். உனது விடாமுயற்சியும் கடின உழைப்பும் வெற்றியை நோக்கிச் செல்லும். இதோ உன் சந்தோஷத்தின் என் சந்தோஷமும் உன் அழுகையில் என் கண்ணீரும் இருக்கிறது. நீ என்மேல் கோபப்படும் போது தாயின் உரிமையையும் இருக்கும். உன் வேண்டுதல்கள் உடனே நடக்க வேண்டும் என்று சிறு பிள்ளை போல் அடம் பிடிக்கிறாயே, அதில் எவ்வளவு நல்லது கெட்டது இருக்கின்றது என்று எனக்குத்தான் தெரியும். ஆகவே உன்னை புரிய வைக்க வேண்டியது என் பொறுப்பு. நான் உன்மேல் கோபப்பட மாட்டேன், நிச்சயம் நிச்சயம் வழிகாட்டுவேன் என்ற நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வந்தாலும் என்னால் முடியும் என்று கூறும் தன்னம்பிக்கை உன்னிடம் இருந்தால் தோல்விகள் கூட தோற்று போகும். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் நான் உன்னை அவர்கள் வியக்கும்படி வாழச் செய்வேன். சூரியன் வந்தவுடன் மின்னும் நட்சத்திரங்கள் மறைவது போல் நீ என்னை நினைத்ததும் உன் துன்பங்கள் மறைந்து போகும். உடல் வலிமை உடையவன் பலசாலி அல்ல. துன்பத்தின் போது மனம் உடையாமல் நிதானமாக யோசிப்பவனே பலசாலி, புத்திசாலி. நீ என்மேல் வைத்த நம்பிக்கையின் பலனாக நீ கேட்ட கோரிக்கைகளை எல்லாவற்றையும் இந்த முருகப்பெருமான் நிறைவேற்றி தரப்போகிறேன். விரைவில் சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. நீ விரும்பிய வேலை கிடைக்கும். சற்று பொறுமையாக இருக்க வேண்டும் எல்லாம். ஆகவே வாழையடி வாழை போல் உன் குலம் தலை தோங்கச் செய்வேன். உனக்கான புதிய விடியல் வந்துவிட்டது. நீ நினைத்ததெல்லாம் நிச்சயம் நடக்கும். நம்பிக்கையோடு இரு. உன் உடல்நிலை சீராக இருக்கும். எதற்கும் பயப்பட தேவையில்லை. போ, சென்று பார். உனக்கு எதுவும் இல்லை என்றுதான் சொல்லுவார்கள். தைரியமாக இரு. என்னை மீறி எதுவும் நடக்காது. நிச்சயமாக உனக்கான வழியை காண்பித்து விட்டேன். சந்தோஷமாக வீரநடை சென்று நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் முடியும். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.